தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நாள் 3ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு, தமிழுக்கு ஆவணி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய நாளேடுகளில் முதலில் பார்க்க இருப்பது வலம்புரி பத்திரிகை. வலம்புரி பத்திரிகையின் பிரதான செய்தியாக இடம்பெற்றிருப்பது தமிழரசு கட்சிக்குள் வலுக்கும் உட்பூசல், சஜித்தை ஆதரித்ததை ஏற்க முடியாது சிறிதரன் எம்பி காட்டம். இலங்கை தமிழரசு கட்சிக்குள் மோதல் நிலை வலுவடைந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித்தை ஆதரிப்பது என்ற மத்திய குழுவின் தீர்மானத்தை ஏற்க முடியாது என சிறிதரன் எம்பி காட்டமாக தெரிவித்துள்ளார். வலம்புரி பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது மத்திய குழு தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம், பெல்டி அடித்த மாவை. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு நிறைவேற்றிய தீர்மானத்தை எவ்வாறு இணைந்து நடைமுறைப்படுத்துவது என்பது பற்றி அடுத்த கூட்டத்தில் தீர்மானிப்போம் என அக்கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்தார். யாழில் நேற்று நடைபெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வி. தர்மலிங்கத்தின் நினைவேந்தலில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சுயயினம் காரணமாக நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் இலங்கை தமிழரசு கட்சி மத்திய செயற்குழு எடுத்த தீர்மானத்தை ஒற்றுமையாக இணைந்து நடைமுறைப்படுத்துவோம் என்றார். தமிழரசு கட்சி சஜித்துக்கு ஆதரவு என்பது ஒரு சிலரின் தனிப்பட்ட முடிவு என மாவை சேனாதிராஜா நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியீடு. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, பொருளாதார நெருக்கடியை தீர்க்கும் பொறுப்பு எமக்கானது, தேர்தல் விஞ்ஞாபனத்தில் நாமல். பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காணும் பொறுப்பு எனக்கும் எனது கட்சிக்கும் உண்டு. குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பொறுப்பற்ற வகையில் நாங்கள் செயற்படவில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வலம்புரி பத்திரிகையில் அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, சுன்னாகம் போலீசாரால் குடும்பஸ்தர் மீது தாக்குதல், மனித உரிமைகள் ஆணைக்குழு நடவடிக்கை. சுன்னாகம் போலீசாரால் குடும்பஸ்தர் ஒருவர் மீது கடுமையாக தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது என அதன் இணைப்பாளர் த. கனகராஜ் தெரிவித்துள்ளார். மேலும் சுன்னாகம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் தனது கணவர் கடுமையாக தாக்கப்பட்டு உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் அவருக்கு நீதி பெற்று தருமாறு அவரின் மனைவி கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, மோட்டார் சைக்கிளிலிருந்து விழுந்த பெண் மரணம், செம்பியன்பற்றில் சம்பவம். மோட்டார் சைக்கிளால் விழுந்து படுகாயங்களுக்குள்ளான நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட குடும்ப பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி இறந்துள்ளார். செம்பியன்பற்று வடக்கைச் சேர்ந்த மேரி ரோசேரி ஈஸ்வரபாதம் வயது 63 என்பவரே உயிரிழந்தவராவார். நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை தேவாலயத்துக்கு சென்றுவிட்டு மகனுடன் மோட்டார் சைக்கிளில் பின் இருக்கையில் அமர்ந்து வந்துள்ளார். இந்நிலையில் தடுமாறி மோட்டார் சைக்கிளில் விழுந்து தலையில் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு மீண்டும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் மாலை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இம்மரணம் தொடர்பில் நேற்று திங்கட்கிழமை பருத்தித்துறை மரண விசாரணை அதிகாரி சதானந்தன் சிவராயா விசாரணைகளை மேற்கொண்டார். அடுத்து வலம்புரி பத்திரிகையின் உள்பக்கத்தில் இடம்பெற்ற செய்தியொன்று, மாகாண சபைகளுக்கு முழுமையான அதிகாரங்கள் கிளிநொச்சியில் உறுதிபட தெரிவித்தார் சஜித். மாகாண சபைகளுக்கான முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் அமைந்துள்ள சமத்துவ கட்சியின் ஆதரவு சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, சமத்துவ கட்சியும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்தமை ஆரோக்கியமாக உள்ளது. வடக்கில் அபிவிருத்திகள் செய்யப்பட வேண்டியுள்ளது. இதனால் பல எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ய முடியும். அவ்வாறு பல திட்டங்களை செய்ய நாம் திட்டமிட்டுள்ளோம். மாகாண சபைகளுக்கான முழுமையான அதிகாரங்கள் வழங்கப்படும். வாழ்வாதாரம் உள்ளிட்ட பல திட்டங்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கப்படும். அதற்காக சிறப்பு அலுவலகங்கள் 5 மாவட்டங்களிலும் நிறுவ உள்ளோம். அதேபோன்று ஒவ்வொரு பிரதேச செயலக பிரிவுகளிலும் அபிவிருத்தி நிலையங்கள் நிறுவப்படும். இங்குள்ள மக்கள் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளன. காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்போம். அத்துடன் ஏனைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு பெற்றுக் கொடுப்போம். அதற்காகவே இந்த அலுவலகங்களை மாவட்டம் மற்றும் பிரதேச செயலக ரீதியில் நிறுவ உள்ளோம். நானும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவன் என்ற அடிப்படையில் தீர்வு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு எனக்கு உள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் 4 பிரதேச செயலாளர் பிரிவுகள் உள்ளது. அந்த 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்படும். அதே போன்று 4 பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஒவ்வொரு ஐடி நிறுவனங்கள் நிறுவப்படும். அதன் மூலம் தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கப்படும். இவ்வாறு சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். வலம்புரி பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கும் இன்னும் ஒரு செய்தி, பண்டாரவளை தொடருந்து நிலையத்தில் தமிழ் இளைஞன் மீது தாக்குதல், 8 இராணுவ அதிகாரிகள் கைது. பண்டாரவளை தொடருந்து நிலையத்தில் தமிழ் இளைஞர் ஒருவரை தாக்கிய குழப்பத்தில் ஈடுபட்டனர் என கூறப்படும் 8 இராணுவ அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடருந்து நிலைய அதிபரால் பண்டாரவளை போலீசாருக்கு தொலைபேசியூடாக வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று பண்டாரவளை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு 8:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது என்றும் போலீசார் கூறியுள்ளனர். தியத்தலாவை இராணுவ முகாமில் சேவையாற்றிய மேற்படி இராணுவ அதிகாரிகள் வீடு முறையில் வீடு செல்லும் வழியிலேயே இவ்வாறு ஒழுக்கமற்ற விதத்தில் செய்யப்பட்டுள்ளனர் என கூறப்படுகிறது.
இன்றைய நாளேடுகளில் அடுத்து இடம்பெற இருப்பது ஈழநாடு பத்திரிகை. ஈழநாடு பத்திரிகையின் பிரதான செய்தியாக இடம்பெற்றிருப்பது தமிழ் அரசு மத்திய குழுவின் தீர்மானத்தை ஏற்க முடியாது, லண்டனிலிருந்து சிறிதரன் அறிவிப்பு. ஈழநாடு பத்திரிகையின் அடுத்த செய்தியாக இடம்பெற்றிருப்பது ஸ்ரீதரனின் நிலைப்பாடும் கருத்தில் கொள்ளப்பட்டது, CVK Sivagnanam தெரிவிப்பு. ஸ்ரீதரன் எம்பியின் நிலைப்பாடு உள்ளிட்ட பல விடயங்களும் கருத்தில் கொண்டே இலங்கை தமிழரசு கட்சியின் தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று அந்த கட்சியின் மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட CVK Sivagnanam இவ்வாறு தெரிவித்தார். மேலும் அவர் தெரிவிக்கையில், கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா இந்த கூட்டத்தில் சுகயீனம் காரணமாக கலந்து கொள்ள முடியாது என்று அறிவித்திருந்தார். ஸ்ரீதரன் தமது நிலைப்பாட்டை எழுத்து மூலமாக கூட்டத்துக்கு தெரியப்படுத்தியிருந்தார். ஸ்ரீதரனின் நிலைப்பாடு உள்ளிட்ட பல விடயங்கள் கருத்தில் கொள்ளப்பட்டு தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்துடன் கட்சித் தலைவர் இல்லாமல் மத்திய செயற்குழு தீர்மானங்களை எடுக்கக்கூடாது என்று கட்சி யாப்பில் இல்லை. தீர்மானம் எடுப்பதற்கு தேவையான கோரத்தை விட அதிகமான உறுப்பினர்கள் பங்கு பெற்றிருந்தனர். இந்நிலையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு கட்சியின் மத்திய குழு மேற்கொண்ட தீர்மானம் சரியானதே. இந்த தீர்மானம் உரிய தரப்பினருக்கு உரிய வகையில் அறிவிக்கப்படும். இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு தெரிவித்தாலும் நான் மேடைகளில் பங்கு பெற்ற மாட்டேன். எனது முடிவை மக்கள் தீர்மானிக்க வேண்டும் என்றார். ஈழநாடு பத்திரிகையில் அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, கட்சி எடுத்த தீர்மானத்தை நடைமுறைப்படுத்துவோம், தமிழரசு தலைவர் மாவை பெல்டி. ஈழநாடு பத்திரிகையில் அடுத்து வெளியாயிருக்கும் செய்தி, வெளியானது நாமலின் தேர்தல் அறிக்கை. தமிழர் பிரச்சினை தீர்வு குறித்து எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஒற்றையாட்சி பாதுகாக்கப்படும், பௌத்தத்துக்கு முன்னுரிமை. தமிழரின் பிரச்சினை தொடர்பிலோ அல்லது சிறுபான்மை மக்களுக்கான விசேட வேலை திட்டம் தொடர்பிலோ எந்த வாக்குறுதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தனது தேர்தல் அறிக்கையில் உள்ளடக்கவில்லை. நாமல் ராஜபக்சவின் தேர்தல் அறிக்கை நாமல் இலக்கு உங்களுக்காக முன்னேற்றகரமான நாடு எனும் தொனிப்பொருளில் நேற்று திங்கட்கிழமை வெளியிடப்பட்டது. ஈழநாடு பத்திரிகையின் அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, அரச ஊழியர்களின் சம்பளம் 24 தொடக்கம் 50% வரை அதிகரிக்கும், அனுமதியளித்தது அமைச்சரவை. 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அரச ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் 24 தொடக்கம் 50% வரையில் அதிகரிக்கப்பட உள்ளது. அரச ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நியமித்த உதய ஆர் செனவிரத்ன தலைமையிலான நிபுணத்துவ குழுவின் பரிந்துரைகளை செயல்படுத்த அமைச்சரவை நேற்று அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் அனைத்து அரச ஊழியர்களுக்கும் வழங்கும் வருடாந்த சம்பள உயர்வு தொகையை இரட்டிப்பாக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. மேலும் 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் அரச நிறுவனங்கள், கூட்டுத்தாபனங்கள், நியதி சட்ட நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் பாதுகாப்பு படையினரின் சம்பளத்தை அதிகரிக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஈழநாடு பத்திரிகையில் அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, தேர்தல் சட்டத்தை மீறினால் அரச பதவி பறிக்கப்படும். தேர்தல் சட்டத்தை மீறி அரச ஊழியர்கள் செயற்படுவார்களாயின் அவர்களின் பதவி பறிக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். நேற்று அவர் நடத்திய செய்தியாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஈழநாடு பத்திரிகையில் அடுத்து இடம்பெற்றிருக்கும் செய்தி, புலமை பரிசில் பரீட்சை அட்டவணை வெளியானது. நடப்பு ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை நேர அட்டவணையை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புலமை பரிசில் பரீட்சை நடைபெறும். வினாத்தாள் பகுதி 1 காலை 9:30 மணிக்கு ஆரம்பித்து முற்பகல் 10:45 மணிக்கு நிறைவடையும். வினாத்தாள் பகுதி 2 முற்பகல் 11:15 மணிக்கு ஆரம்பமாகி மதியம் 12:15 மணிக்கு நிறைவடையும். பரீட்சார்த்திகளின் அனுமதி அட்டைகள் அந்தந்த பாடசாலைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. பரீட்சார்த்திகளின் விவரங்களில் தவறுகள் காணப்பட்டால் எதிர்வரும் 9ஆம் தேதி வரை ஆன்லைன் முறையில் திருத்தங்களை செய்ய முடியும். இன்றைய நாளேடுகள் இத்துடன் முடிவுக்கு வருகின்றது. நாளைய நாளேடுகளுடன் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.